யார் யாரு? மித்ராவும் கயராவும் ரெண்டு பேரும் தான் பண்ண போகிறாங்க. ரெடி, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணுங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணு. யார் ஃபஸ்ட்டு பண்ணுறான்னு பார்க்கணும். ரக்ஷனா, நீ உட்காரு. அவளுக்கு ஹெல்ப், வாயால் தான் ஹெல்ப் பண்ணும். சீக்கிரம் வை. கரெக்டாக சேஃப் எங்கே செட் ஆகுதுன்னு பாரு. உட்காரு. கயரா, சட்டுன்னு வையே. ஃபாஸ்ட்டாக வைக்கிறா பாரு. எல்லாம் கிளாப் பண்ண. உட்காந்துருக்கவங்களா கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
கிளாப் பண்ணு. தார்மிகா, பவிஷா, கிளாப் பண்ணு. கிளாப் பண்ணுமா நந்தனா.
நல்லா கிளாப் பண்ணு.
ஏய், கரெக்டா தான். ஏய், கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
கயரா, அடுத்தது எதில் செட் ஆகுதுன்னு பார்த்து வையே.
என்னடா ரத்தம் மாதிரி இருக்கு? எங்க இருந்து ரத்தம் வருது? ஏய், எங்க இருந்து வருது ரத்தம்?
ஆ, கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணு. ஆ, மித்ரா வா. மித்ரா தான் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டா. கயரா, ஃபாஸ்ட் பண்ணு பண்ணு. ஆ ஆ ஓகே. மித்ரா, இங்கே வந்து உட்காரு. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. மித்ரா, இங்கே வந்து உட்காரு. ஆமாம். ஆ, ரெண்டு பேரும் கை கொடு. கை கொடுத்துக்கோ. ஆ, ரெண்டு பேரும் ஹார்ட் பண்ணு. போய் தள்ளி வா, அப்படி வா. அவ கன்ஃபியூஸ் ஆகுறா மித்ரா. கட்டி பிடிச்சிக்கோ. ஆ, ஓகே, ஆல் the best. போங்க. கயரா, அடுத்தது யார் வரா? வா. ஆ, சாயும் இவளும் வா. நீ எங்க உட்காரு.
கைரா இங்க போய் உட்காந்துக்கோ.
அந்த டிஞ்சர்லாம் இருந்துச்சு, இப்ப வராது.
அதுல இருக்கா பாரு. அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா டிஞ்சர்லாம் வைக்கக்கூடாது, எரியுண்டி அவனுக்கு. சும்மா அந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தடவி விடு.
அதான் அந்த ப்ரொவைடர் ஆயின்மெண்ட்.
அதெல்லாம் இன்னும் நிறைய புண்ணாகும். அவன் கையை கீய வச்சு சாப்பாட்டுலலாம் கை வச்சானா என்ன பண்ணுறதெல்லாம் வீட்டில் பார்த்துக்கிற வேலை. நீ தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தடவி விடு. என்ன பண்ணி வச்சாலும் தெரியல, ஊருக்கு போய் நாடு மாதிரி என்னமோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காப்ல இருக்கு. அதெல்லாம் ஒரு பிள்ளையே பெற்றுக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாத ஜென்மம் அதெல்லாம். ரெடி சாய், ஓகேவா? ரெடியா? இப்படி இப்படி திருப்பு. இப்போ வை. அடுத்தது யார் வரீங்க? அடுத்தது யார் வரீங்க? போ போ, நான் வரேன்னு சொல்ல மாட்டேன். டேய் போடா. ஏய் இது பரட்டி விட்டு வா, இங்கே வந்து உட்காந்து.
ஏய், நடுவுல உட்காருடா.
ஏய் கீர்த்தன் போ, அங்கே போ. ஆண்டிக்கிட்ட போ, ஆண்டிக்கிட்ட போ. ஆ ஃபாஸ்ட்டாக கட கடன்னு பண்ணணும்.
கட பண்ண இங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா முடிக்கணும்.
ரெடியா? சொல்லு. ரெடி சொல்லு. ஆ ஓகே, ஃபாஸ்ட்டாக இங்கே வா, இங்கே வந்து உட்கார். அடுத்தது யார் வர்றது? நந்தனா, கிடியான் வா. நல்லா பிள்ளையார் மாதிரி உக்காந்துருந்தான்னு வச்சுக்கோ, கொன்னுடுவேன். பிள்ளையார் மாதிரி உக்காந்துருந்தீங்கன்னா.
ஏய், ஸ்டார்ட்னு சொல்லும் போது தான் இது வைக்காத. ஸ்டார்ட் ரெடின்னு சொன்ன உடனே தான் வைக்கணும். இடியோனே, நிமிர்ந்து உட்கார்ந்து எடுத்து வைக்கணும். அவன் ஒண்ணுன்னா கரெக்டா எடுத்து வைக்கணும், சரியா? நிமிர்ந்து உட்காரு.
எங்க போற?
அடே, அங்க உட்காரு. ஏய், கணமிட்டா.
ரெடி?
அடுத்தது யார் வரா? கார்த்திஷா வந்துருச்சு. இன்னும் யாரு? யா இவளை கூப்பிடு.
நிலஞ்சனா வா.
நிரஞ்சனா போ.
ஏய் கிருத்திகா, நீ பண்ணியா?
நீ வந்துட்டியா?
கிருத்திகா, கிருத்திகா வரலையா?
ஏ, அவ தான் பண்ணிட்டாளேடி.
கிருத்திகா வரலையா?
ஆ, கிருத்விகா வா,
வா.
உட்காரு. ஏ, பரட்டி விடுறி.
இப்படி திருப்பி வை. இல்ல, திருப்பி இப்படி எடுத்து வச்சு போனேன். சாப்பிட்றதுக்கு எடுத்து வைங்க. திருப்பி வைனா நீ உடனே வைக்கிறீ. ரெடின்னு சொல்லும் போது வைக்கணும்.
ஏய் எந்திரி.
ரெடி அப்படின்னு சொல்லும் போது, ஓகே சொல்லும் போது வைக்கணும்.
எந்திரி, இங்கே வந்து உட்கார்.
ஓகேவா?
நீ அங்கே உட்கார்.
ரெடியா கேட்பாங்க.
அங்கே உட்காரு.
ஸ்டார்ட்னு சொல்லும் போது வைக்கணும்.
ரெடியா?
ரெடியா கேக்குறாங்க.
இங்க பாரு, ரெடி சொல்லலாம். ரெண்டு பேரும் சொல்ல ரெடி.
கிருத்திகா, வா சிஸ்டர்.
ஏய், என்னை பாரு, ரெடி சொல்லு. ஏய், ரெண்டு பேரையும் கையை பிடிக்க சொல்று. அவளையும் அதை பிடிக்க சொல்லு.
புடிச்சுக்கோ.
அதை கிட்ட நவுத்தி உட்கார வை. ஏய், இதை கிட்ட நவுத்தி உட்கார வை.
புடிச்சுக்கோ.
இவளை கிட்ட நவுத்தி உட்கார வைடி சேரோட. ஆ.